கமலாஸ் ஃபேண்டஸியிலிருந்து உப்பு பரிகாரம் அமாவாசை அன்று செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த உப்பு பரிகாரம் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம் இந்த உப்பு பரிகாரம் எந்த நேரத்தில் செய்யணும் எப்படி செய்யணும் இதற்கு தேவையான பொருள்கள் இது செய்யறனால நமக்கு என்ன பலன்கள் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெல்ல தெளிவாக இருக்குங்க ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் இந்த வீடியோவை சப்ஸ்க்ரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க சரி இந்த உப்பு பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம பார்ப்போங்க ஏன் இந்த உப்பு பரிகாரம் அமாவாசை அன்னைக்கு செய்கிறோம் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போங்க அமாவாசை நாளே ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுங்க அமாவாசை அன்னைக்கு செய்கிற பூஜைக்கும் சரி தான தர்மங்களும் சரி பித்திருக்கடன்கள் சரி எது செஞ்சாலும் நமக்கு ரொம்ப பலன்களை நிறைய அதிகப்படியான பலன்கள் நமக்கு தருங்க அதனால் அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி நம்ம உப்பு பரிகாரம் செஞ்சோன்னா நமக்கு அதிகப்படியான பலன்கள் வருங்க இந்த உப்பு பரிகாரம் செய்கிறனால நமக்கு வீட்டில் தட்டுப்பாடே இல்லாமல் தட்டுப்பாடே இருக்காதுங்க தங்க நகைகளும் அதிகமாக சேரும் அதனால் நம்ம இந்த உப்பு பரிகாரத்தை அமாவாசை அன்னிக்கு செய்யணுங்க சரி இந்த அமாவாசை அன்னிக்கு செய்கிற இந்த உப்பு பரிகாரத்துக்கு என்ன பொருள் தேவைப்படுதுன்னா நமக்கு இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன் ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கணுங்க அது காட்டனாக இருந்தாலும் சரி பட்டு துணியாக இருந்தாலும் சரி ஒரு மஞ்சள் துணியை நம்ம எடுத்துக்கணும் ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க அதில் அந்த மஞ்சள் துணியில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு வச்சுட்டு ஒரு ரூபாய் காயின்ஸ் இருந்தால் ஒரு ரூபா காயின்ஸ் அதில் ஒன்று வைங்க இல்லை என்கிட்ட அஞ்சு ரூபா காயின்ஸ் இருக்குது அப்படின்னா அஞ்சு ரூபாய் காயின்ஸும் அதை வைக்கலாங்க ஒரு ரூபாய் இல்லைன்னா அஞ்சு ரூபாய் காயின் ஏதாவது ஒரு காயின் அது மட்டும் இல்லாமல் உங்கள் தங்க காயின்ஸ் இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு காயின்ஸ் அது இருந்தாலும் சரி இல்லைன்னா மூக்குத்தி மூக்குத்தியில் அந்த திருகாணி இருக்குது பார்த்திங்களா அது இருந்தாலும் போதுங்க ஏதாவது ஒரு சின்ன தங்க இது அந்த மூட்டையில் வச்சுருங்க அந்த காயின்ஸ் மேலே வச்சுட்டு அந்த மஞ்சள் துணியை ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க மூட்டையாக கட்டும் போது அந்த கயிறு கட்டக்கூடாது மஞ்சள் துணியால் ஆன அந்த துணியை தாங்க ஒரு கயிறு மாதிரி வச்சு கட்டணும் கட்டிட்டு இது வாசல் படி உங்கள் வீட்டு நிலவாசப்படி இருக்குது பார்த்திங்களா அங்கே வெளியே படிக்கு வெளியே கட்டலாங்க இது வலது புறமோ இடதுபுறமோ நடுலியோ உங்கள் நிலவாசலில் எப்படி இதுக்கு இடம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட்டிக்கோங்க அமாவாசை அன்றைக்கு தாங்க இதை கட்டணும் உங்கள் கேலண்டரில் பாருங்கள் அமாவாசை திதி எவ்வளோ நேரம் இருக்குதுன்னு பாருங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் கட்டினீங்கன்னா அதிகப்படியான பலனை கொடுக்கும் ஏன்னா உப்பு மேலே நீங்கள் காயின்ஸும் தங்கத்தையும் தான் வைக்கிறீங்க அதனால் பணத்தை இழுக்கும் சக்தி உப்புக்கு அதிகமாக உண்டு ஏன்னா உப்பு வந்து மகாலட்சுமியின் கடாட்சம் பெற்ற பொருள் அதனால தான் நம்ம இதை இந்த பரிகாரத்தை அமாவாசை அன்னைக்கு செய்கிறோம் ஸோ அந்த காயின்ஸும் அந்த தங்கத்தையும் அதனால தாங்க நம்ம அதில் வைக்கிறோம் நீங்கள் இதை ஒவ்வொரு அமாவாசைக்கும் இதே மாதிரி செய்யணுங்க முதல் அமாவாசையில் இந்த மாதிரி கட்டிட்டிங்கன்னா மறு அமாவாசை வரும்போது அந்த மூட்டையை எடுத்து மறுபடியும் அந்த துணியை துவச்சி காய வச்சு ரெடி பண்ணி மறு அமாவாசைக்கும் அதே மாதிரி உப்பை எடுத்து வச்சு இதே மாதிரி நம்ம நிலவாசலை கட்டணுங்க மன நம்பிக்கையோட நம்ம நம்பிக்கையோடு கடவுளை பிரார்த்தனை செஞ்சு இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக வீட்டில் பணத்தட்டுப்பாடே இருக்காதுங்க கடன் பிரச்சனையும் இருக்காது எப்பேற்பட்ட கடன் நீங்கள் வாங்கியிருந்தாலும் அதை அடைக்கிற சூழல் உங்களுக்கு இந்த பரிகாரத்தால் அமையுங்க ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு கடவுளை மனசில் நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க எந்த கடனாக இருந்தாலும் அடைஞ்சனோ அதுக்கான சூழல் உங்களுக்கு உருவாகுங்க ஏன்னா இது அமாவாசை அன்னிக்கு கட்டுறனால அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நாளில் தான் நம்ம இந்த பரிகாரம் செய்கிறோம் மறுபடியும் சொல்கிறேன் ஒரு மஞ்சள் துணி அதில் ஒரு கைப்பிடியால் உப்பு ஒரு காயின்ஸு அஞ்சு ரூபாய் காயின்ஸோ இல்லை ஒரு ரூபா காயின்ஸோ ஒரு சின்ன த தங்கை இது தங்கப்பொருள் அவ்வளோதாங்க எங்கிட்ட தங்க நகை இல்லை அப்படின்னா பரவாயில்லைங்க நீங்கள் அந்த காயின்ஸ் வச்சே கட்டலாம் உங்களுக்கு தங்கம் சேருவதற்கான வழி வகுக்குங்க இந்த பரிகாரத்தால் ஸோ எல்லோரும் இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க அதிகப்படியான பலன்களை அடைவீங்க அது நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்